ஜி.பி. சுரேஷ் அவர்களை அன்புடன் இப்போராட்ட குழு சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். அடுத்ததாக விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் ஏ. வடிவேல் அவர்களை போராட்ட குழு சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட செயலாளர் ஜி. சரவணன் அவர்களை இப்போராட்ட குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திண்டிவனம் தொகுதி எஸ். சக்திவேல் அவர்களை போராட்ட குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மயிலம் தொகுதி ஏ. நிரஞ்சன் அவர்களை வருக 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 என்று அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் மாவட்டத்தில் உள்ள அணி நிர்வாகிகள், அமைப்பாளர்கள், பொருளாளர்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். 6 தொகுதியும் சேர்த்து 6 மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகரம், ஒன்றியம், கிளைக்கழகம், அணி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் அன்புடன் போராட்ட குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று நமது தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் மோகன்ராஜ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக கண்டன முழக்க உரையாற்ற
சரி, இது லைவ்ல இருக்கு.
ஆறாவது ஆள் தலைமை உரை யாரு? ஏங்க, அந்த மாதிரி இல்லைங்க, இந்த மாதிரிங்க. தலைமை உரை ஒன்று தனியா இருக்குங்க. கொஞ்சம் இருங்க. கண்டன முழக்கம் மாற்ற விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் குஷி மோகன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
போராட்டம், போராட்டம், இது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். குழப்பாதே, குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, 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 வாக்காளர்களை குழப்பாதே, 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 SIR காட்டி குழப்பாதே, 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 SIR காட்டி குழப்பாதே, அழைக்காதே, அழைக்காதே, அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே, வாக்காளர்களை அலைக்கழிக்காதே, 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 எளிய மக்களை அலைக்கழிக்காதே, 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 எளிய மக்களை அலைக்கழிக்காதே, பறிக்காதே, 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 வாக்குரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, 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 எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம், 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 வாக்குரிமையை விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம். எளிமையாக்கு, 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 எளிமையாக்கு.
எளிமையாக்கு, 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 SIR எளிமையாக்கு, உறுதிப்படுத்து, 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 வாக்குரிமையை உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எங்கள் வாக்குரிமையை விடமாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விடமாட்டோம். காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரிகளுக்காக காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரிகளுக்காக காத்திருக்க வேண்டாம். தேடி போவோம், தேடி போவோம். தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம். தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம். 0 0 வாக்காளர்கள் எண்ணிக்கை 0. யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ? யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ? எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. போராட்டம் மீது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
அடுத்ததாக நிர்வாகிகள் உரை. அடுத்தபடியாக நிர்வாகிகள் உரை. நிர்வாகிகள் உரை நிகழ்த்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு தம்பி நிரஞ்சன் அவர்களை அழைக்கிறோம்.
கழக தலைவர், நாளைய தமிழகத்தின் முதல்வர் தளபதி அவர்களின் உத்தரவின்படி, கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதல்படி, கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர், மேற்கு மண்டல ஒழுங்கு நடவடிக்கை உறுப்பினர் அண்ணன் ஆர் பழனி பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி, இந்த SIR திருத்தம் சம்பந்தமாக நமது தமிழக வெற்றி கழகத்தின் விழுப்புரத்தின் ஒருங்கிணைந்த மாவட்ட கழக செயலாளர்கள் தலைமையில் நடைபெறும் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சட்டமன்ற தொகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பணி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் ஆணிவேர் ஆகிய பூத்து கழக கமிட்டி நிர்வாகிகள் அனைவரையும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருக வருக என்று விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் மயிலம் சட்டமன்ற தேர்தல் சார்பாகவும் வருக வருக என்று உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த SIR பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன இதுல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நாங்க எல்லாருமே சொல்லுவோம். நான் ஒரு 2 நிமிஷம் வந்து அதை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் நான் சொல்றேன். இப்போ நம்மளுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வந்து 18 வயசு ஆகிட்டாலே நமக்கு வந்து ஓட்டுரிமை கொடுத்துருக்காங்க. அந்த ஓட்டை வைத்து தான் நம்ம வந்து நம்மளை யார் ஆளணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்றோம். அதையே வந்து கேள்விக்குறியாக்கும் வகையில் இந்த SIR ஆனது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த SIR வந்து நாங்க முழுக்க முழுக்க தப்புன்னு நாங்க சொல்ல வரல. இதில் இருக்கிற குளறுபடிகளை மத்திய அரசு பாரபட்சமின்றியும் தேர்தல் ஆணையமும் வந்து இதில் இருக்கிற குளறுபடிகளை தீர்த்து வந்து இதை சரியா செய்யணுன்றது மட்டும்தான் எங்களுடைய பெரிய கோரிக்கையா இருக்கு. ஏன் என்று சொன்னால், ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு பீகாரில் நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவுகளை அனைத்து நிர்வாகிகளும் பார்த்திருப்பீர்கள். அங்க பாத்தீங்க அப்படின்னா இதே SIR 6 மாசத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கி இந்த ஆளும் கபட நாடக பாஜக அரசு அந்த மக்களின் உரிமையை பறித்து இன்று ஆட்சி கட்டில் ருசித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த SIR வைத்து நமது கழக தலைவரை வீழ்த்தி விடலாம், இந்த இளைஞர் படையை வீழ்த்தி விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதை ஒருபோதும் எங்கள் இளைஞர்களும் எங்களது கழக நிர்வாகிகளும் என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் நமது கழக தோழர்கள் அனைவரும் ஊரில் இருக்கும் அவர்கள் கிராமங்களில், அவர்கள் கிளைகளில், அவர்கள் பூத்தில் இருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் அனைத்து வந்து வாக்காளர் பெருமக்களையும் சந்தித்து இதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்கள் அந்த படிவம் கொடுக்கப்பட்டதா, அவர்கள் அதை பூர்த்தி செய்தார்களா அப்படி என்பதை நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் இது நம்மளுடைய தலையாய கடமை. ஏனென்றால் நமக்கு இளைஞர் பட்டாளம் 100க்கு 100% வாக்களிப்பார்கள் என்று நம்மளை பார்த்து இந்த திமுக அரசும் இந்த மாநில பாஜக அரசும் பயந்து கொண்டிருக்கிறது. அதை முறியடிக்கும் வகையில் நமது கழக நிர்வாகிகள், கழக பூத்து கமிட்டி நிர்வாகிகள் அனைவரும் களத்தில் போராடி அனைத்து வாக்காளர்களுக்கும் இந்த சிறப்பு திருத்தத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி நமது அனைவரும் வாக்களித்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கழக தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களை அரியணை ஏற்றி 234 தொகுதியிலும் கழக வெற்றி பெற செய்து அரியணை ஏற்றுவதே நமது தலையாய கடமை என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் சக்திவேல் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.